ஆண்டவர் ஒருவரும் ஏமாற்ற மாட்டார். அவருக்கு ஏமாற்ற தெரியாது. நீ தாகப்பட்டால் உடனே உனக்கு வல்லமை, உடனே இதுவரை பெற்றிராத அபிஷேகம், இதுவரை பேசாத அந்நிய பாஷை, இதுவரை அனுபவித்திராத விடுதலை, இதுவரை கிடைக்காத ஒரு ஆசீர்வாதம், இதுவரை நீ பிரயாசப்பட்டு உனக்கு வராத ஒரு அறுவடையின் ஆசீர்வாதத்தை இந்த ஜெப நேரத்தில் ஒரு செகண்டிலே கர்த்தர் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். ஆமென், ஆமென். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். இந்த நாளில் அவர் சொல்லுகிறார், ஜீவ தண்ணீருள்ள நதிகள் உன் உள்ளத்திலிருந்து பாய்ந்து ஓடும்படி இப்பொழுது வாய் விரிவாய் திற. பலவீனம்தான், ஆனா அந்த பலவீனத்துல உதவி செய்வேன்னு சொல்றாரே. பலவீனத்தை நம்புறதா இல்ல பலவீனத்துல உதவி செய்யற ஆவியானவரை நம்புறதா? ஆவியானவரை நம்புங்க, ஆவியானவரை நம்புங்க. ஹல்லேலூயா. பிரதர் வாயை திறங்க பிரதர். கோபம் வரும்போது எவ்வளவு சவுண்ட் வருது உங்க வீட்டுல, எவ்வளவு கோபத்துக்கு நாவிக்கு இடம் கொடுத்து கத்து கத்துன்னு கத்துறீங்க. அதுக்கப்புறம் பேச தெரியாம பேசிட்டேன்னு சொல்றீங்க, வாய்க்கு வந்ததை பேசிட்டேன்னு சொல்றீங்க. ஒரே ஒரு நிமிஷம் பிரதர், ஆவியானவருக்கு இடம் கொடுங்க. வாய்க்கு வர்ற அந்நிய பாஷையை பேசுங்க. ஒரே ஒரு நிமிஷம் வாய்க்கு வர்ற அந்நிய பாஷையை பேசுங்க. உங்க வாயில வருகிற பரிசுத்த வார்த்தைகளை பேசுங்க. ஹலபா தரபா ஷாந்தரா தரபா ரீபானா பக்கரபா லபரா ஓராகபா தலகந்த ரிட்டரபா நீதரபா நலா லூதல பக்கரபா கந்த ரக்கரபா நம ரபலா லதர கத ரிமிட்டரபா நமரலா ஓராகபா தூரபா நிஷபா லபக்கரபலா. உன் பலத்துல போராடி போராடி தோற்று போய் இங்கே வந்திருக்கிறாய், இழந்து போய் வந்திருக்கிறாய், வறண்டு போய் வந்திருக்கிறாய். இன்றைக்கு உன் வறண்ட நிலத்திலே கர்த்தர் ஆறுகளை ஓட பண்ண விரும்புகிறார், ஜீவ தண்ணீரை பாய பண்ண விரும்புகிறார். வாயை திற. நீ திறக்க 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 மடை திறந்த வெள்ளம் போல ஆவியானவர் உன் வறட்சியான இடங்களிலே தன்னுடைய ஜீவ தண்ணீருள்ள நதிகளை பாய பண்ணுகிறார். Yes, now the fire. அக்னியை போட வந்தவர் இப்பொழுது பற்றி எரிய வேண்டும் என்று விருப்பத்தோடு, ஆமென், விருப்பத்தோடு ஒவ்வொருவரையும் பற்றி எரிய வைக்கிறார். உலர்ந்து போன உன் எலும்புகள் இப்பொழுது உயிரடைகிறது. நீயா இப்படி ஜெபிக்கிறாய் என்று நீயே ஆச்சரியப்படும் விதத்திலே இப்பொழுது ஆவியானவர் உன்னிலே ஆளுகை செய்ய தொடங்குகிறார். உன் மேலே பரிசுத்த ஆவியானவர், ஆமென், தாவீதின் மூலமாய் கோலியாத்தை முறியடித்தது போல உன்னுடைய பெலிஸ்தியனை நீ முறியடிக்கும்படி இன்றைக்கு கர்த்தருடைய வல்லமை உன்னை நிரப்புகிறது. எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள், அதை உடுத்திக்கொள், அதை அலங்கார வஸ்திரமாக்கிக்கொள். எழும்பு சீயோனே, உன் பலனை தரித்துக்கொள். பூர்வ நாட்களிலே எழும்பினது போல எழும்பு, ஆதி நாட்களிலே எழும்பினது போல எழும்பு. இனி காலம் செல்லாது, இனியும் நீ காத்திருக்க தேவையில்லை. இப்பொழுது ஆமென், இன்றைக்கே இரட்டிப்பான வல்லமை, இழந்த வல்லமை, இழந்த பாஷை, இழந்த கிருபை, இழந்த வரங்கள் இப்பொழுது கர்த்தர் கொடுக்கிறார். தாகத்தோடு ஆமென் பெற்றுக்கொள், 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 இப்பொழுது பெற்றுக்கொள். ஏமே தளர்ந்து போன உன் கைகளை கர்த்தர் திடப்படுத்த சொல்லுகிறார். தள்ளாடுகிற உன் முழங்கால்களை கர்த்தர் பலப்படுத்த சொல்லுகிறார். ஆர்ப்பரி, ஆர்ப்பரி, அலங்கம் இடிந்து விழட்டும். சத்துரு கட்டின எல்லா அலங்கங்கள் இந்த நாளிலே தரைமட்டாய், அவைகள் துகளத்தனையாய், அவைகள் இப்பொழுது இடிந்து விழுந்து போகிறது. ஏறி வா, ஏறி வா, உன் பிரச்சனைகளின் மேலே ஏறி வா. வால சிங்கத்தின் மேல் நடந்து வா, சர்ப்பங்களை மிதித்து வா, தேள்களை நசுக்கி போடு. ஏமே ஏழு வழியாய் பிசாசு ஓடுகிறார், ஏழு வழியாய் பிசாசு ஓடுகிறார், அலக்களித்து ஓடுகிறார். ஆகலா சந்தபரபலா. ஒரு வழியாய் வந்த சத்துரு இந்த நாளிலே உன் அபிஷேகத்துக்கு முன்பதாய் நிற்க முடியாதபடி, உன் அக்கினிக்கு முன்பதாய் நிற்க முடியாதபடி ஏழு வழியாய் அவன் கொக்கரித்து கூக்குரலிட்டு ஓடி போகிறான். ஆமென். கைகளை தட்டி இந்த விடுதலையின் ஞாயிற்றுக்கிழமையிலே உனக்கான விடுதலையை சுதந்தரித்துக் கொள் தேவ பிள்ளையே. இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இது உனக்கான அப்பாயின்மெண்ட் டே. கர்த்தர் உனக்கு இன்றைக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து, அவர் நேரத்தை உனக்கு கொடுத்து, அவர் வார்த்தையை உனக்கு கொடுத்து, அவர் அபிஷேகத்தை உனக்கு கொடுத்து, அவருடைய வல்லமை உனக்கு கொடுத்து, உன்னை புது சிருஷ்டியாக்கி, உன்னை பெயர் சொல்லி அழைத்தவர், உன்னை முன்குறித்தவர் இன்றைக்கு பரிசுத்தப்படுத்தி அனுப்புகிறார். அவர் சொல்லுகிறார், ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாகிறான். ஒருவன் அபிஷேகத்துக்கு தன்னை விட்டு கொடுத்தால் அவன் வேறு மனுஷனாகிறான். கைகளை தட்டி அந்நிய பாஷையிலே எல்லாரும் ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போமா? ஹல்லேலூயா.